அடுத்ததாக கண்டன உரை ஆற்ற தேனி தெற்கு மாவட்ட செயலாளர் அண்ணன் லெப்ட் பாண்டி அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். நாங்க எல்லாத்தையும் வரவேற்கணும் சொல்லி நம்ம டைம் ஆகும். ரெண்டாவது விஷயம் என்னன்னா, இங்க எல்லாமே நம்ம தலைமை கீழே வந்து ஒருங்கிணைந்து ஒரு விஷயம் நம்ம இங்க வந்து நின்றுருக்கோம். இப்ப உங்களுக்கு சட்டப்படி தேவையான விளக்கத்தை வடக்கு மாவட்ட செயலர் பிரகாஷ் அவர்கள் தெரிவித்து விட்டார். இப்ப இயல்பா சொல்லணும் என்னன்னா, எளிய மக்களுக்கு போய் சேர வழி என்னன்னா, எங்கள் கொள்கை தலைவர்கள் வீரமங்கை வேலு நாச்சியார், அதாவது வெள்ளக்காரன் என்ற தான் வீட்டுக்காரர் முத்துக்குமரன் இறந்த பிறகு அந்த அம்மாவை வந்து வெள்ளக்கார படை சூழும் போது கோபால் நாயக்கர் என்ற ஒரு ஜமீன்தாரோட உதவியோட அந்த அம்மா ஐதரலியிடம் தஞ்சமடைறாங்க. அந்த ஐதரலியிடம் எட்டு ஆண்டுகள் தான் பிள்ளை போல் வளர்த்து மறுபடியும் முகலாய படை, ஆஹ் மறவர் படை மற்றும் நாயக்கர் படையோட வெள்ளக்கார படையை வீழ்த்தி மறுபடியும் மீண்டும் ஆட்சியில் உட்கார்ந்து ஒரே ஒரு இந்திய மங்கையா இருந்த வீரமங்கை வேலு நாச்சியார் மட்டும்தான். அவரை கொள்கை தர ஒன்று விட்டு நாங்க சில கேள்வி கேட்க மாட்டோம், நல்லா இருக்காது. அதே போல் அஞ்சலை அம்மாள், எங்கள் கொள்கை தலைவர் அஞ்சலை அம்மாள் ரொம்ப முக்கியமானவங்க. ஏன்னா ஒரு வெள்ளக்கார சிலையை தலையை உடைச்சு விட்டுட்டு ஒரு போராட்டத்தை உடைச்சிடுறாங்க. அந்த அம்மா நிறைமாத கர்ப்பிணி. அந்த நிறைமாத கர்ப்பிணியாகும் போது அந்த அம்மா சிறைப்படுத்தப்படுறாங்க. குழந்தையை பெற்று சிறையிலே பெற்று வளர்க்குறாங்க. அது போன்ற வீரமங்கை உள்ள எங்கள் தமிழக வெற்றிகள் பெண்களை போல வீரமங்கை உள்ளவர்களை வச்சுக்கிட்டு நாங்க சில கேள்வி கேட்கற நல்லா இருக்காது. அதுக்கடுத்து உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும் சட்டமேதை அம்பேத்கர் ஐயா அவர்கள். இன்னைக்கு சொல்றீங்க இல்ல சட்ட திருத்தம் அது நிறைய சொல்லி வரீங்க. இதுக்கெல்லாம் சட்டம் போட்டது டாக்டர் அம்பேத்கர் அவர்கள். எளிய மக்களுக்கு ஒரு சட்டம் எதிராகிறது, பணக்கார மக்கள் கிடையாது. ஏன்னா ஒரு முறை பணவீக்கம் வந்தபோது கூட ஏடிஎம் வாசல்ல வந்து நம்ம போன்ற ஏழை மக்களும் எளிய மக்களும் நடுத்தர மக்களும் தான் தெரிவித்து வந்து, ஏன்னா அம்பானியோ மல்லையாவோ இது போன்ற ஆட்கள் நம்ம கியூல இருந்து பணம் எடுக்கணும்னா ஏன் அவன்கிட்ட காசு இல்லையா? இது போன்ற நிகழ்வுகள் எப்போதும் நடக்குதோ அப்பெல்லாம் அதிகாரம் பெற்ற மத மதவெறி கொண்ட ஆட்சியாளர்கள் தமிழ்நாட்டை ஆண்டிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஆட்சியை நடக்கும்போது தமிழ்நாட்டில் ஆள்ற திராவிட கழகங்களுக்கு தெரியும், மத்திய அரசு எதுக்குமே எதிர்ப்பாங்க, மறைமுகமா சப்போர்ட் பண்ணுவாங்க. அதுக்கு அடுத்து இன்னைக்கு இவ்வளவு கூட்டம் கூடி இருக்கோம், இவ்வளவு மக்கள் இருக்கோம், இவ்வளவு பேர் படிச்சு இந்த நாடு முன்னேற்ற முக்கியமான காரணம் யாருன்னா பெருந்தலைவர் ஐயா காமராஜர் அவர்கள். அவர் ஆட்சி காலத்துல இரண்டாயிரத்தி ஐநூறு பள்ளிக்கு மேல கட்டிருக்காங்க. இந்த வரலாற்று சாதனை இந்தியாவில எந்த ஊருமே செய்யாத சாதனை. அவரை கொள்கை தலைவரை கொண்டு நான் கேள்வியை காட்டு வந்தா நல்லா இருக்காது. அதுக்கு அடுத்து ஏன், எதற்கு, எப்படி என்ற கேள்வியை சொன்னவர்கள் தந்தை பெரியார் அவர்கள்.
எந்த ஒரு விஷயத்தையும் பகுத்தறிந்து ஒரு விஷயம் பண்ணுங்க. பெண் உரிமை பேசுங்கன்னு சொல்லி ஒரு அவரை கொண்டுகிட்டு நான் சில வெளியே போனா நல்லாகாது. அதாவது இப்ப உங்களுக்கு என்ன பிரச்சனைனா, ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு நமக்கு வந்து ச- சட்ட திருத்தம் பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி நாலு அஞ்சு வரைக்கும். அதுக்கடுத்து ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு பண்ணாங்க. தொடர்ந்து நீங்க ஒரு விஷயத்தை நம்ம உத்துணர்வு தான் தெரியும். சட்ட திருத்தம் பேருன்றதுல இங்க என்னன்னா, யாரெல்லாம் மத்திய அரசுக்கு மாநில அரசு- மாநில அரசுக்கு அடிச்சு அடிபணிஞ்சோ அடிமையாகவோ இல்ல அவர் கட்சிக்காரர்களாகவோ இந்த படிவை வந்து அவங்களுக்கு போய் சேருவ தேதி வந்து பொதுவாக தமிழக வெற்றி கழகம் போன்ற கட்சிகளின் நிர்வாகிகளுக்கு இந்த படிவம் சரியா வந்து சேர்றது கிடையாது. ஏன்னா நம்ம வந்து ஆளும் தரப்புக்கும் இது, தமிழக அரசுக்கும் மத்திய அரசுக்கும் எதிர்ப்பா வாக்களிக்கக்கூடிய தோழர்கள் நம்ம கட்சி எல்லாருமே தொடர்ந்து அதுக்கு நம்ம பேசிட்டு இருக்கோம். இன்னொன்னு என்னன்னா, சிம்பிளா சொல்றதுதான், அதாவது நம்ம எல்லாம் ஒரு குடும்பம், இந்தியாவுக்கு எல்லாமே குடும்பம். ஆனா வேற ஒரு வீட்டுக்கார வந்துட்டேன், அதாவது இங்க என்ன சொல்லுவாங்கன்னா, பக்கத்து நாட்டை சேர்ந்தவர்கள் இந்திய குடியுரிமை வாங்கி இந்தியாவில் இருக்காங்கன்றீங்க. அதுக்காக வேண்டி நான் ஓ வீட்டுக்குள்ள என்னத்துக்கு ஏன் வெளியேத்துற, அந்த வெளிநாட்டு வாக்காளரை வெளியேற்ற வழியை பார்க்க தேடி வந்து எங்களை போட்டு சொந்த வீட்டுக்காரன் ஏன் நீ செக் பண்ணி பாக்குற? அவன் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னடா, இங்க எல்லாத்தையும் ஆன்லைன் மொபைல் கிடையாது. படிச்ச மாவட்டம் நிறைய இருந்தாலும் கிராமங்கள் அதிகம் உள்ள மாவட்டம் தேனி மாவட்டம், விவசாய பெருங்குடி உள்ள மாவட்டம் தேனி மாவட்டம். அவன் போய் காலைல வந்துருச்சு ஆறு மணிக்கு போய் தோட்டத்துக்கு போயிட்டு நைட்டு எட்டு மணிக்கு வரும்போது இந்த படிவு போய் சேர்ந்துச்சா இது யாராம கேட்டிருக்குமா? அப்படி சேராத நபர்களுக்கு அரசியல் தப்பு பண்ணிட்டு ஆஹ், தேர்தல் ஆணையமே தவறு பண்ணிட்டு நம்ம தமிழக வெற்றி கழகம் சேர்ந்த சோ- தோழர்கள் அனைவரும் வீடு வீடாக வீதி வீதியாக சென்று தமிழ் பகுதியில் உள்ள மக்களுக்கு உதவி செய்யுமாறு மிகவும் தாழ்மையுடன் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து இந்த தமிழக வெற்றி கழகம் மக்கள் மத்தியில் பெரும் படையெடுத்தும் பெரும் வீரத்தோடும் எனது தமிழ்நாடு நீ சொல்ற சரின்னு ஒரு எந்த அவசியமும் எந்த கட்டாயம் தேவை கிடையாது. ஏன்னா இந்திய சுதந்திரத்துல முதல் முதல்ல வெள்ளக்காரன் எதிர்த்து தமிழ்நாடு அவ்வளவு பெரிய வீரமிக்க மக்கள் கொண்ட நாடு தமிழ்நாடு. அந்த தமிழ்ன்ற வார்த்தை சேர்த்து தமிழக வெற்றி கழகத்தை வச்ச தளபதியார் அதே போட்டு இருந்தார். எந்த சூழ்நிலையும் மத்திய அரசு மாநில அரசு உங்கள் அச்சத்தை கண்டும் உங்கள் பயத்தை பயப்படுறது யாருக்கும் அச்சப்பட கிடையாது. ஏன்னா உங்களால் எங்களுக்கு தமிழக வெற்றி கழகத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நேர்களை சந்திக்கும் போது எழுபத்தி ரெண்டு ஒரு அரசியல் வரலாற்றுல மிகச்சிறந்த மிக உன்னதமான வேட்பாளர் சந்திப்பீங்க. மிக உத்தரமான தலைவனை எதிர்கொண்ட சூழ்நிலை உருவாகுற உங்கள் ஒவ்வொருவருக்கும் மறுநாடி என் தளபதி என்பதை கண்டிப்பா தெரிஞ்சுக்கிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தளபதியோட ஆட்சி கண்டிப்பா நிச்சயமா எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. மக்கள் மாற்றத்துக்காக தயாராகி விட்டார்கள்.
மக்களை சந்திச்சு நம்ம ஒவ்வொரு கோரிக்கை நம்ம கொள்கை கொண்டு சேர்க்கணும். மக்கள் தயார், விவசாய பெருமைகள் தயார், பொதுவாக எல்லாம் தயாராயிட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தளபதியை சிஎம் மக்கள் மட்டும் நம்ம முதல் வேலை. இது போல யாரும் ஏற்றதாலும் போட்டி வேலை போகலாம். நம்ம எதிரி கொள்கை எதிரி யாரும் தெரியும், நம்ம அரசியல் யாரும் தெரியும். ஒன்னு டிவிகே, ஒன்னு டிஎம்கே, இதை தவிர்த்து எதுவுமே கிடையாது. கண்டிப்பா எந்த இடத்துக்கு திமுக ஆட்சிகளுக்கு இந்த தமிழக வெற்றி மாவட்ட செயலர் ஒன்றியம் கிடையாது. என் கிளையில உள்ள ஒரு கழக நிர்வாகி கூட ஆட்சி அஞ்சு மாடை ஓட்ட போக மாட்டேன். காரணம் தான் ஒவ்வொருத்தரும் தலைமை வசிச்சு வந்தவன், தமிழக மாற்றத்தை மாற்ற வச்சு வந்தவன். அது கண்டிப்பா மாற்றுவான், உனக்கு அடங்கி போக மாட்டான். நன்றி, வணக்கம். வாழும் வாழ்க்கை தளபதிக்காக, தோல்வி தளபதிக்காக.